இவர்கள் சொல்லிக் கொண்டு வந்தவர்கள் எப்படி நாங்கள் எல்லாம் சிங்கள பிரவாகரன் என்று சொல்லிக் கொண்டு வந்தவர்கள் தான் இந்த அனுரகுமார் நாயக்கத்தினுடைய அரசாங்கம் எங்களுடைய மக்களும் ஒரு சிங்களவன் ஒரு சிங்களவன் அவன் தன்னுடைய ஒரு போட் கூட வரையலாது அடிக்கு புதைக்கு நாங்கள் அந்த கடல்ல அந்த கடல்ல குடுவித்தேன்னு சொல்லேகள்ல ஒரு தமிழ் மனுஷனா வெட்கப்படுற தேசிய தலைவர் நீங்கள் ஒரு குடுவியாவார் என்று சொன்னதுக்கு இந்த முகத்தோட ஜாப்பாடு வருவீர்கள் இதுல இருக்கிற ஓடி நம்ம

அந்த மண்ணை எங்களுடைய மலை தன்னால் முழு முடிந்த வரைக்கும் கழுவுகின்ற மாதம் இப்போது யாழ்ப்பாணத்திலே மழை படுமோசமாக பெய்து கொண்டிருக்கிறது எங்களுடைய தெய்வங்களுடைய வித்துடல்கள் அங்கே இப்போது குளிர்விக்கப்பட்டு கொண்டிருக்கிறது இன்றைய தினம் தமிழினத்திற்காக தன்னுயிர் தந்த தியாக சிறகுகள் எதிரிகளால் அவர்கள் தோற்கடிக்கப்படவில்லை அவர்கள் எண்ணத்தை எரியூட்ட தூண்டுகிறார்கள் மாவீரர்கள் கல்லறையில் புதைக்கப்படவில்லை எங்களின் கனவுகளில் விதைக்கப்படுகிறார்கள் என்ற உசாய் மணியினுடைய கவிதையோடு இந்த ஸ்பீச்சை ஆரம்பிக்கலாம் என்று நான் நினைக்கிறேன் எனக்கு மிகவும் கவலையான விடயம் நான் ஒரு தமிழனாக இருந்து கொண்டும் சிங்கள மக்களால் அதிகமாக இன்று வரை நேசிக்கப்படுகின்ற ஒரு தமிழனாக இந்த பாராளுமன்றத்திலே பாராளுமன்றத்தில் இருக்கிற நான் பெருமைப்படுகிறேன் என்றால் நான் மனதில் பட்டவற்றை பட்டவற்றை நேரடியாக கதை இன்றைய தினம் எங்களுடைய முந்நூற்றி இருபத்தி மூன்று கண்டெய்னர் கல்லர் என்று சொல்லப்படுகின்ற ஒருவர் உங்களுக்கு தெரியும் யாரென்று இன்றைய தினம் வந்து சொல்லியிருக்கிறார் தேசிய தலைவரும் நாற்பத்தி நாலாயிரம் போராளிகளும் வடக்கு மாகாணத்தில் குடுவித்தார்கள் என்ற ஒரு கதை ஒன்றை இன்றைக்கு சிங்களத்தில் சொல்லி இருக்கிறார் இவர் சிங்களத்தில் சொல்லி தப்பிக்கலாம்னு நினைக்கிறார் ஆனால் சிங்களமும் தமிழும் சரளமாக பேச தெரிந்த எனக்கு அது விளங்கினது அதனுடைய வீடியோவை நீங்கள் பார்ப்பீர்கள் வெகு விரைவில் மிகவும் கவலையாக என்றால் இவர்கள் சொல்லிக் கொண்டு வந்தவர்கள் எப்படி நாங்கள் எல்லாம் சிங்கள பிரபாகரன் என்று சொல்லி கொண்டு வந்தவர்கள் தான் இந்த அனிரகுமார் நாயக்கத்தினுடைய அரசாங்கம் எங்களுடைய மக்களும் அப்படியே பொய்களை என்று நம்புகின்ற ஒரு சமூகத்தை சேர்ந்தவர்கள் நாங்கள் ஆகவே எங்களுடைய சமூகம் அள்ளுகொள்ளையாக நம்பியது இதுக்குமோ சில இவருமே போராட்டத்தை நோக்கி போராடியவர் என்று நினைத்து எங்களுடைய சமூகம் விட்ட வரலாற்று தவறு இந்த என்பிபி அரசாங்கத்துக்கு வாக்கு போட்டது ஆனால் இன்றைய தினம் சிங்களத்திலே எங்களுடைய தேசிய தலைவர் வடக்கு கிழக்கை ஆண்ட போது ஒரு சிங்களவன் ஒரு சிங்களவன் அவன் தன்னுடைய ஒரு போட் கூட வரையலாது அடிச்சு புதைச்சு நாங்கள் அந்த கடல்ல அந்த கடல்ல குடுவித்தேன் சொல்லுங்கள் ஒரு தமிழ் மனுஷனா வெக்கப்படுறேன் ஒரு தமிழனா என்னுடைய வடக்கு மாநிலத்திலிருந்து இருந்து போட்டப்பட்ட ஒவ்வொரு வாக்குக்கும் இந்த பிமல் ரந்தாயகருடைய நெஞ்செல்லாம் மெரியுது நான் உங்களுடைய போர் வீரர்களை நீங்கள் செபலியோ என்று சொல்லுகின்ற போது ரணவிருவோ என்று சொன்ன தமிழன் நான் ஏனென்றால் ஆயுதம் ஏறி என்னோடு இருக்கிறார்கள் ஆயுதம் ஏந்தி போராடியவர்கள் ஆயுதம் ஏந்தி போராடியவர்கள் உயிரை துச்சமாக மதித்த தெய்வம் அதற்கு மேல ஆனால் வெக்கமாக இருக்கிறது ஒரு கூட்டம் ஒரு கூட்டம் வந்து சொல்லுமாக இருந்தால் என்னுடைய தேசிய தலைவரே என்னுடைய தேசிய தலைவர் போராட்டவாதி என்று சொல்லுமா கவலையா இருக்கு நீங்கள் ஒரு போராடின சமூகம் உங்களுடைய ஆயுதம் தூக்கி ஆயிரம் பேர் வெக்கமா இல்லையா அளவுக்கு எங்களுடைய தமிழ் மக்கள் உங்களை கொள்வார்கள் வடக்குமான கடைசியாக சுடப்போது ராமநாதன் எனக்கு நன்றாகவே தெரியும் இன்று வரைக்கும் இன்றைக்கு கூட சொல்லி அறிவித்திருக்கிறார்கள் எனக்கு அது பிரச்சனை இல்லை ஆனால் மிகவும் கவலையா இருக்கு நீங்கள் யாரை குரல் இல்லாத ஒரு இனத்தை ஒரு தமிழ் பேசுகின்ற குரல் இல்லாத இனத்தை நீங்கள் அடக்குகிறீர்கள் என்று நினைக்கும் போது மிகவெக்கமாக இருக்கிறது நாங்கள் இனவாதம் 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 இல்லை என்று இந்த வரைக்கும் இதில் இருக்கிற எதிர்கட்சியில் இருக்கிற பாராளுமன்ற உறுப்பினர் தமிழனாக இருந்தாலும் சரி முஸ்லிமா இருந்தாலும் நீங்கள் பால் உடித்து வளர்ந்த குழந்தையா இருந்தால் நாய்ப்பால் குடிக்காமல் உங்களுடைய அம்மாவினுடைய பாலை குடித்து வளர்ந்தவனாக இருந்தால் புத்தளத்திலே மக்கள் தினமும் அழுகிறார்கள் திருவோணமையிலே மக்கள் அழுகிறார்கள் நான் ஜாழ்ப்பாணத்தில் இருந்து வந்தவன் நான் ஜாழ்ப்பாணத்தை பற்றி தான் கதைக்கோடும் என்றோ ஒரு நாள் என்றோ ஒரு நாள் நான் சகல இனத்தை பற்றி கதைப்பேன் இன்றும் என்னால் சிங்கள மண்ணில் போய் வாழ முடியும் ஆனால் உங்கள் ஒருவர் நாள் வந்து வடக்கு மாநிலத்தில் வாழ முடியுமா இயலாது ஏனென்றால் நீங்கள் முழு இனவாதியால் வெக்கப்படுகிற என்னுடைய தேசிய தலைவர் நீங்கள் ஒரு குடுவியாபார் என்று சொன்னதுக்கு இந்த இந்த முகத்தோட ஜாப்பாடம் பெறுவீர்கள் இதில் இருக்கிற ரெண்டு ஓடிந்தம் தீவிர அமைத்தி கடல் அமைச்சர் எழும்பி ஓடுறார் விமல்ராத் நாயக்கர் எழும்பி ஓடுறார் வெக்கமா இல்லையா நீங்கள் எல்லாம் ஒரு ஒரு ஆயுதம் ஏந்தி போராடிய இது வந்து யாருக்கு அவமானம் அண்டா ரோகண விஜய் வீர என்ற ஒரு பெரும் தலைவருக்குரிய அவமானம் இது அவர் கொண்டே இந்த கனத்த மயானத்தில் எரிக்கப்படும் போது உங்களை மாதிரி எல்லாம் வந்து காருக்கும் பஸ்ஸுக்கும் ஓடித்திருவாங்க நினச்சிருந்தா அந்த மனுஷன் போய் எங்கேயாவது வெளிநாட்டில் வாழ்ந்திருக்கும் உங்களை மாதிரியான மனுஷர்கள் வந்து இந்த பாராளுமன்றத்தில் ரோகண விஜய வீரருடைய பேரை கெடுப்பீர்கள் தெரிஞ்சிருந்தா அந்த மனுஷன் பிள்ளை போய் வேற எங்கேயாவது வாழ்ந்திருக்கும் அப்படிப்பட்ட கேவலமான வெக்கமா இல்லையா உங்களுக்கு ஒரு கணம் ஜோச்சு பாருங்கோ ஒரு இனத்தை காத்த தமிழன் ஒரு இனத்தை இந்த வரைக்கும் ஒரே ஒரு தமிழன் நாடுதல் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறேன் எனக்கு என்னுடைய தலைவர் கொன்றாலும் புதைத்தாலும் என் சாம்பல் எலும்பி சொல்லும் என்னுடைய தேசிய தலைவர் வெக்கமா இல்லையாடா உங்களுக்கு எங்களுடைய வாக்களானி பாராளுமன்ற மந்தினிகள் வடக்கு மாடு என்னென்று என்னுடைய தலைவரை குடுவித்தவன் என்று சொல்ல உங்களுக்கு மனம் பெறுது கொஞ்சம் ஜோதிச்சு பாருங்க அந்த புத்தளத்திலே குப்பையை போடுறீங்க குப்பையை கொண்டே அந்த புக்கள புத்தள மக்களுக்கு போடுறீங்க ஒரு தமிழன் ஒரு முஸ்லீம் தமிழ் பேசுகின்ற ஆறாவது சொல்லலுமா புத்தளத்தில் குப்பையை போட வேண்டாம் அரசாங்கத்துக்கு நான் தமிழனாக இருக்க ஆசைப்படுறேன் நான் ஒரு நான் தமிழ் பேசுகின்ற முஸ்லீம் இனத்தை என்னுடைய தேசிய தலைவர் இன்ற ஒரு நாள் பாதுகாப்பாக வடக்கு மாநிலத்திலிருந்து வெளியேற்றி இருந்தால் அது நீங்கள் பிழை என்று நினைத்தால் அதற்காக மன்னிப்பு கேட்கறதுக்கு நான் தயாராக இருக்கிறேன் உங்களுக்கு விருப்பமாக இருந்தால் என்ன உடனே கொள்ளுங்கள் நான் அதை சிங்காரத்தில் சொல்லுகிறேன் நான் அவசரப்பட வேண்டாம் அதை விட திருவோணமலையில் இருந்து வந்து பாராளுமன்ற உறுப்பினர்கள் யாராக இருக்கிறீங்களா காணையில் ஒருத்தரை யாராக இருக்கிறீங்களா அகப்பம் எங்கே உங்களுடைய அருள் ஏமாச்சந்திர அடி எங்களுடைய இனம் பாவம் நாங்கள் என்ன பாவம் செய்தோம் நாங்கள் உங்களுக்கு நாங்கள் ஆயுதம் எடுத்து போராடி அதை எங்களை அடி அடின்னு அடி கேட்க நாங்கள் ஆயுதம் எடுத்து போராடியது நாங்கள் ஆயுதம் எடுத்து எங்களுடைய தமிழம் என்ற நாட்டை முப்பது வருடமாக கட்டியது நீங்கள் எங்களை கேம்பஸுக்கு போஸ்ட் கோர்ட்டா ரவுண்டை போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருந்து எனக்கு வரலாறு தெரியாது வரலாறு தெரிந்தவர்களுடைய பிள்ளைகள் பக்கத்தில் இருக்கிறார்கள் இன்று வெக்கமே இல்லாமல் கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்தினுடைய பேரை உச்சரித்து எங்களுடைய விமல் ரத்ன சொல்றார் வடக்கு மாநிலத்தில் முழுக்க இனவாதி என்று நாங்கள் இனவாதி இல்லை நீங்கள் கோயில் என்னுடைய நான் ஒரு நாள் எங்களுடைய கைத்ரமார் பொண்ணப்படுத்த கூட சண்டை பிடிச்சேன் நான் இந்த வரைக்கும் சண்டை பிடிக்கிறேன் உங்களுடைய உங்களுடைய கோயிலை கட்டினது முழு தவறு என்றால் அது என்னுடைய உறவுகள் இருக்கிற ஒரு காணிலை ஆனால் நான் சொல்கிறேன் என்ன மினவாதம் நான் கைத்துரைமாரெண்டை நிப்பாட்டுவோம் ஆனால் இப்போது நினைக்கும் போது சரி சரி என்று படுகிறது அவர்கள் செய்கிறவே இல்லை இரண்டால் அவர்கள் இருபது முப்பது வருஷம் அரசியல் இருந்தவர்கள் அவர்களுக்கு நன்றாக தெரியும் இந்த பேரினவாத அரசாங்கம் என்ன செஞ்சாலும் மாறாது ஆனால் அரசியலுக்கு வருகின்ற போது நான் என்ன யோசிக்கிறேன் ஓகே இதோ நிப்பாட்டுவோம் இதுக்கு மேலே வேண்டாம் சிங்களத்திலே கதப்பம் தமிழ்லேயும் கதப்பம் இதோ நிப்பாட்டு வெக்கமாக இருக்கு நீங்களா சோறாடா சாப்பிட்றீங்க வல கையாலே கூட உங்கள்கிட்ட தயவு செய்து இடக்கையால் சாப்பிடுங்கிற அண்டையில இருந்து வெக்கமாக இருக்கு சரி பரவாயில்ல அதுக்கு பிறகு பாப்போம் இந்த ஈஸ்டர் அட்டாக் ஈஸ்டர் அட்டாக் அந்நியாயமான முஸ்லீம் சமூகம் அந்த சமூகம் என்ன செஞ்சது அது கண்டு ஒரு தனிய ஒரு கலாச்சாரம் இருக்கிறது பிள்ளையா அவங்களுக்கு பிள்ளையா அவங்களுக்கு காலம் காலமா தமிழனை முஸ்லீமை என்ன போட்டு அடி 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 அண்டு அடிச்சு கடைசி எங்களுக்கு இல்லை முஸ்லீம் இனத்திலே கொண்டு ஆயுதத்தை கொடுத்தியால் எங்களை கடியண்டு எங்கள்ட்ட தந்தியால் முஸ்லீம் இனத்தை கடியண்டு கடைசியா ஒரே இனம் பேசுற ரெண்டு முஸ்லீம் இனம் நாங்கள் அடிபடுறோம் ஆனா நீங்க என்ன செய்றீங்க சத்தமே இல்லாம கிண்ணியா எங்க கிண்ணியாவை எடுக்குறீங்க அதுக்கு பிறகு பார்த்தா திருவோணமலையில கொண்டு போய் புத்தர்வியால வைக்கிறீங்க சும்மா ஒரு பேச்சுக்கு கேட்கிறேன் இல்ல தெரியாம கேட்கற இந்த நடுவில் ஒரு பிள்ளை அரசியல வச்சா சும்மா இருப்பீங்களா நான் இதை கேட்கிறேன் அடே நீங்க என்ன அடிச்சு கொள்ளுவீங்களா இரண்டா உங்களோட மனசுல இருக்கிறது பரி நீங்க சிங்களவன் என்ற பரி நான் நாளை கொண்டு பாராளுமன்றத்துக்கு முன்னால ஒரு புத்தரசியல எடுத்து போட்டு நான் ஒரு புள்ளி அரசியலை வைக்கிறேன் உங்களால் முடியுமா வைக்க விட ஏனென்றால் திரும்ப திரும்ப அடிக்கிறீர்கள் நாங்களும் பார்க்கிறோம் ஆனால் நாங்கள் ஒன்று மட்டும் சொல்றேன் கடைசி தமிழன் பால் குடிச்சா கடைசி தமிழன் இருக்கும் வரைக்கும் வடக்கு மாநிலத்தில் ஒரு ஓட்டு உங்களுக்கு விழாது பக்கத்து வீட்டுக்கு ஆளுக்கு பக்கத்து வீட்டுக்கு பிறந்தவனால மட்டும்தான் உங்களுக்கு ஓட் போடு வெக்கமே இருக்கு வெக்கமே இருக்கு எல்லாம் எங்க ரஜீவன் நம்பி எங்க இளங்குபர நம்பி எங்க ஒவ்வொரு தமிழ் எங்க பைசால் எங்க ஒரு வசனம் கதை கேளுமா உங்களால் ஒரு வசனம் கதை கேளுமா நான் தமிழ் பால் குடித்து வந்தவன் ஆனால் முஸ்லீம் எனக்கு என்னுடைய ரத்தம் நீங்கள் என்ன சொன்னாலும் நான் ஒவ்வொரு முஸ்லீம் அடிபாடு வேணேன் என்றால் என்னுடைய தேசிய தலைவர் ரெண்டாவது ஒரு நாள் நினைத்து விட்ட புலையோ நினைக்காமல் விட்ட புள்ளையோ அந்த புலையை திருத்துறதுக்கு எனக்கு கச்சிருக்கு இவ்வளோத்தையும் சிங்களத்திலையும் நான் சொல்ல ஆசைப்படுறேன் ஹாரி ஜங்காப்பி சிங்களி போட்ட கதாகரன் மத்தோ வினாடி பார்த்தீங்கன்னா மா போட்ட கதாகரன் உங்களோட பார்த்தீங்கன்னா சிங்களே உண்மை இண்டவோகாண்டி பா பா சிதிகா கேகான் வக்கில மாம்பனே மாமே பட்டாங்கண்ணா உளவுக்கு இவ்வா පිළිම වන්දනාව කටවාන ඉන්දගෝස සේකවන කටවාන ඉවාන පිළිම වන්දනාව ගෝත්‍රික ගෝත්‍රරිික කියල කියපු මිනිස් සෝකොල්. ගොල්ල කිව්වේ සැබලිය රනවිරන්ට සැබිය ඔගොල්ලොන් පිනිිවෙන්නේ මරුණේ ඒ මින්නස්ස ඕකොල්ොන් වෙනනිවෙටන මරුණේ අතරම මේ ජාදවාද කතා කරන්නන ම හබ අද චන්ද ල ල දක්ුණ. న న మ అత ాన్న ం <aunque mehranoughs> <muchas writers and czego> ా ింగల నాడ పి ్ తా రన మచ్ మన కా ర తా ం అద నక ా సంకల ా ర పు కర ాుి ద్ పత ా తా. මලම්බිලට සිංහලතා කිය දෙන්න ඕනේ සිංහල අතර මේ කර් ඕනේ. අත්තර මේ කරන්්ඩොන් මේ මේ පුදකල අන්ට අපිගෙන කියට දෙවක් තේරන්නෑ අපි මේවල රන්ඩ වඩම ඇිලතින්. අපික් පපයතින හැක්ුම අදායකදවස මංගේල සපාතව කතා කාම්ම අඩුවා සපනයකම දන්නවා. මේ ඒත් දුකයි ඒ දුකව ධර්මලෙම්බිගෙන කොඩෝ ොල කරන්නවඩ මං යිIP වනක ගිය. IP කිය ගම් න දැම තනක ද හැ මක් දවස් ටෙ විට රම ඒ තර ොල්ල දමල මිනාව කොච්චර කොච්ච ප ල ට ගෙන් ද දර ට ම කිය ි ම හ ට දන්න තොබල ඉට පස ගයින් හට අන්ගරන තොබල න් ද කිය න්න තොබල අප ල ට ටම ි ොට දන්න කියල. பிின் பத்திலாம். அப்ப அதவேனகள் உட மரண்ட கபத்தினா, மங்க இ பிரபகரண்ட மரண் பிரபாரண்ண்டுப. ஒொள்ள மரு மர்வாகிழ கிதாகண்ணும் ஆணங. அப்ப உ தவ பாரக்க டமள மினி அவ மரண்ட கபத்தின மாவ மரண்டு. தேக்க பண ெட்டர ள விவாக்கல ெம்மை சந்த. ம்மா கொள் ஒச்சர்ரா ஆத எங்களள ஆவது. அவட ப பாலிஞ்ச ட்ட கொச்ச ஆ துாும். ඒඒ පොලිසියට ගැව්වා කවුරු ඇරි. එතකොට එයාත අද දේ කිසියක් බලා නෑ හැබයි ජැලෝල ඉෙ නැවතතුක ො පොලස් රම ටවුස නේදා තින්නේ. ප්‍රවස නේදාා තින්නේ නිකන්ද රින්නේ ලජ්ජ නද්ද මේ බලන්ටකෝ? ోచ్ర మల నచు సంగల కా ప స పతపోత పత ా మ్ లా కల రేప క మ ాన ారు క పැల మా ద ర . කවද මේ රණවිර ෝක්මටික කුඩ අපි ඒම කිවන මෙත්මතුමක්කිවරේ මත්කිවුණ අපි කියන්නේ ගොඩක් පිරිනිස ඒ රක්ෂාව තම උතුර කරන්න කියලා ඒක නවතන්න කියෙලා අපයි යින ඇමැතිර හතම දැම් කලින් ගෙනාවේ තුමාලා මේ වාහනයෙන් කුඩු දැන්ගෙන්න්න හෝලාගේ ලොක්කගක් වුසි අඇමතිර හ ලද්ජවෙන් ගනේ ඔකොලො අ අපේ විශවාස කර ඒ විවාස තාම තියනවා අපැයි මේවිදියට කිවත් මගිතන. පොටි ල න්දෙ යන් වාත අන පොට ඉතල ලන්නකු ම ෝලටම යිරේ තකරගේ ද න ග ම හ හ ුන් පො ේ යිර ට ල න මච පෝක් ත ර නවත් දන වයි ල් ි දැ හ. ද තවත්තමල මිය ක ල්ල හේම ගොඩ කතා කරන්න. ම මේ ඇත්තරම පෆන් හිතෙන් සිදවලම මේ කතා කරන්නේ තැන්ගස.